எங்களுக்கு எங்களுடைய தலைவருக்கு விட்னஸ் சம்மன் வந்திருந்தது அதன் அடிப்படையில் எங்களுடைய தலைவர் நேற்று டெல்லியில் சிபிஐ அலுவலகத்தில் ஆஜராகி அவர்களுக்கு தேவையான விளக்கத்தை அளித்தார் மேலும் மேலும் இது தொடர்பாக அவர்கள் அதாவது இன்னைக்கு இன்றும் இல்ல இந்த வாரம் பொங்கல் நிகழ்ச்சியும் இருக்குது படம் ரிலீஸ் சம்பந்தமாகவும் எங்களுடைய தலைவருக்கு பல கூட்டங்கள் டிஸ்கஷன்ஸ் இருக்கிற காரணத்தினால நாங்களே வந்து வேறு ஒரு தேதிக்கு நாங்கள் வேண்டுமென்று கேட்டுக்கொண்டோம் அதன் அடிப்படையில் அடுத்த வாரம் ஏதாவது ஒரு தேதி எங்களுடைய தலைவரின் நேரத்தை பொறுத்து வேறொரு தேதியில் மீண்டும் மீண்டும் ஒரு நாள் ஆஜராகி தேவையான விளக்கத்தை நாங்கள் இன்னும் கொஞ்சம் பெண்டிங் இருக்கிறதுனா நாங்கள் முடிக்கணும் கேட்டுக்கொண்டார்கள் ஸோ அதற்கு அடிப்படையில் தான் நாங்கள் அடுத்த வாரம் ஏன்னா இன்றைக்கி ப பல நிகழ்ச்சிகள் ஆல்ரெடி எங்களுடைய தலைவருக்கு பிளான் ஆகியிருக்கனால அதனால் நாங்கள் அடுத்த வாரம் அது தொடர்பாக மீண்டும் கேட்டுக்கொண்டோம் அந்த தேதி முடிவான பிறகு கண்டிப்பாக அது தொடர்பாக தெரிவிப்போம் வேறு ஏதாவது இருந்தால் கேட்கணும் இல்லை இல்லை இன்னும் நாங்கள் முடிவு செய்யவில்லை நாங்கள் முடிவு செய்து எங்களுடைய தலைவரின் நேரத்தை பொறுத்து அது ஏதாவது ஒரு நாள் ஏன்னால் தேர்தல் நேரம் இருக்கிறது நிறைய கூட்டங்களும் நாங்கள் நிகழ்ச்சிகளும் ஆல்ரெடி நாங்கள் பிளான் பண்ணி வச்சுருக்கோம் ஸோ அதன் நாங்கள் சொல்லியிருக்கிறோம் ஸோ அது தேதி நாங்கள் என்ன கன்ஃபார்ம் பண்ணுறோம்னு சொல்லியிருக்கோம் ஸோ அதனால அதன் அடிப்படையில் இன்னும் ஒரு சில நாட்களில் நாங்கள் தேடி முடிவு செய்து நாங்கள் அங்கே தெரிவித்த பிறகு அவர்கள் அதுக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்வோம் இல்லைங்க பாருங்க எங்களுடைய தலைவருக்கு வந்தது விட்னஸ் அம்மன் உங்க எல்லாருக்கும் தெரியும் உள்ள நடந்த விசாரணை என்ன நடந்தது தெரிவிக்கிறது அது மாண்பாக இருக்காது கரூர் சம்பவத்தை பொறுத்தவரை எல்லாருக்கும் நாங்கள் பல தடவை சொல்லிட்டோம் தமிழக மக்கள் எல்லாருக்கும் தெரியும் என்ன ஒன்னு ஒரு சிம்பிள் உதாரணம் ஏழு காவல்துறை வந்து காவலர்கள் அங்க டிப்ளாய் பண்ணியிருந்தோம் சிஎம் சொல்லியிருந்தார் அறுநூத்தி ஏழு அதாவது சும்மா குத்து மதிப்பால் அறுநூத்தி ஏழு காவலர்கள் சட்டசபையில் சொல்லியிருந்தார் திரு டேவிட்சன் அவர்கள் வந்து ஐநூறு காவலரும் சொல்லியிருந்தார் ஒரு சின்ன முரண்பாடு சொல்றேன் ஒரு சின்ன சாதாரண விஷயத்திலே எவ்வளவு முரண்பாடுகள் இந்த அரசியலருந்து ஒவ்வொரு சட்டசபையில் சிஎம் சொன்னதுக்கும் திரு டேவிட்சன் அவர்கள் சொன்னதுக்கும் ஏன்னா அவசரப்பட்டு இவர்கள் பல வித பல விதத்துல இந்த கேஸ்ல நிறைய தவறுகளை இந்த ஆரம்பத்தில் இந்த கரூர் இன்சிடென்ட் நடந்தது அது அது நடப்பதற்கு காரணமாக இருந்ததும் பல விஷயங்கள் தமிழக அரசும் காவல்துறையும் செய்துள்ளது அது சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்தையும் எங்களால் முடிந்த அளவு நாங்கள் கொடுத்திருக்கிறோம் அடுத்ததாக கடந்த வாரம் கரூர் சம்பவத்தில் அதாவது போஸ்ட்மார்ட்டம்ல பல குளறுபடிகள் நடந்துள்ளது என்று நாங்கள் பல புகார்கள் முன்னணி கூறியிருந்தோம் அந்த பாதிக்கப்பட்ட இறந்தவர்களின் குடும்பங்களை கூப்பிட்டு காவல்துறையினர் மிரட்டி முன் கையெழுத்து வாங்கியதாக பல புகார்கள் வந்தது அது குறித்தும் சிபிஐடம் நாங்கள் எங்களுடைய புகார்களை தெரிவித்துள்ளோம் ஏன்னா பல இறந்தவர்களுடைய குடும்பத்தினரை அழைத்து அவர்களை மிரட்டி அவர்களிடம் முன் தேதிட்டு நாங்க தான் அவசரமா போஸ்ட்மார்ட்டம் முடிச்சு தர சொன்னோம்னு சொல்லி தமிழக கரூர் நகர ஸ்டேஷன்ல இருந்து கரூர் எஸ்பி ஆபீஸ்ல இருந்து கூப்பிட்டு மிரட்டியதாக ஆதாரத்துடன் நாங்கள் புகார்களை தெரிவித்துள்ளோம் அது சம்பந்தமாக விரிவாக விசாரணை நடத்துவேன் என்று சிபிஐ கரூர் விஷயத்தில் நியாயம் கிடைக்கப்பட வேண்டும் அட் எனாஸ்ட் நேர்மையாக ஜன்னாயன் பொறுத்தவரை எங்களுடைய தலைவருடைய கடைசி படம் தமிழக மக்கள் அனைவரும் தமிழக மக்கள் ஒட்டுமொத்தமாக ஒட்டுமொத்த திரைத்துடையோம் இந்தியா மக்கள் முழுவதும் இதை பீஸ்ஃபுல்லாக எங்களுடைய தலைவருக்கு ஒரு நியாயமான ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு நல்ல படம் நல்ல இது ரிலீஸ் வந்து இருக்கணும்னு விரும்புகிறோம் படம் ரிலீஸ் ஆகட்டும் நீதிமன்றத்திலேருந்து வரட்டும் அது அது அதுக்கப்புறம் விரிவான உங்களுடைய கேள்விகளுக்கு நல்ல

அது எல்லாருக்கும் நாங்க உணர்ச்சி பூர்வமாக அனைத்து எங்களுடைய தொண்டரும் சரி தமிழக மக்களும் துறை ஒட்டுமொத்த இந்திய மக்களும் காத்துட்டு இருக்கோம் அது பீஸ்ஃபுல்லா முடியட்டும் அது ரிலீஸ் வந்து பீஸ்ஃபுல்லா முடியட்டும் உயர்நீதிமன்றத்துலயும் உச்ச நீதிமன்றத்துலயும் நாங்க அனைவரும் நல்ல ஒரு ரிசல்ட் வரும் காத்துட்டு இருக்கோம் அது வரட்டும் வந்த பிறகு சமந்தம் விரிவா பசங்க யாருமே காங்கிரஸ் தலைவர் செல்ல பேருநிலை வந்துட்டு பிபிஐ வந்துட்டு பிஜேபியோட ஒரு பொலிட்டிக்கல் அக்ரிமெண்ட்ல இருக்கு அதன் காரணமா தான் நான் என்கொயரி நட் பாருங்க